வணக்கம் மக்களே, நரம்புகள் வலு பெற வேண்டுமா? ஸோ நான் சொல்லக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஊட்டச்சத்து குறைவான உணவுகளை சாப்பிட்றது இல்லைனா வந்து அதிகமாக சாப்பிட்றது இரண்டுமே வந்து நம்மளுடைய நரம்புகளுக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊட்ட உணவு வந்து சரிவர உடலுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நமக்கு அனிமியா போன்ற நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ வைட்டமின் பி வந்து குறைவால் கூட வந்து நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் இருக்குது. ஸோ வந்து புற நரம்புகளில் வந்து வலுவை குறைக்க வைத்து ஆரம்பத்தில் வந்து பாதம், கை கால் எரிச்சல் என தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு அப்படின்ற வரை நிறைய பிரச்சனைகளுக்கு கொண்டு போயிடும். ஸோ வந்து ருசி இல்லாமல் சாப்பிட்றதை விட நம்ம வந்து சத்து வாய்ந்த உணவுகளை ருசியாக செஞ்சு சாப்பிடலாம, அது என்னென்ன நம்மளுடைய நரம்புகளை பாதுகாக்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலான்றதை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ வந்து யாருக்கெல்லாம் நான்வெஜ் பிடிக்கும், அந்த நான்வெஜ்லேயே கோழியின் ஈரல் உள்ளிட்ட அசைவ உணவுகளில் தாங்க வைட்டமின் B12 அதிகமாக இருக்குது. ஸோ பால், முட்டையில் வந்து குறைவாக இருக்குது. பிற காய்கறிகளை விட வைட்டமின் பி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடையாது. ஸோ வந்து இந்த மாதிரியான நம்ம மீட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, கறி வகைகள் எடுத்துக்கிறது நமக்கு வந்து இந்த மாதிரியான நரம்புகளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நரம்பு மண்டலம் வந்து வலு பெற்றிருக்க பழங்கள் வந்து மிக அவசியம். தற்போது உலகமெல்லாம் அதிகமாகி வரக்கூடிய முதுமையில் வரக்கூடிய அல்சைமர் நோய் என மறதி நோய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஏற்பட்டுருது. 40 வயதுலேயே வந்து ஏற்பட்டுருது அப்படின்னா அது ரொம்பவே வந்து தவறான விஷயம். அதனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய நரம்புகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் நான் சொன்ன மாதிரி இந்த பழ வகைகளும் சரி, நிறைய வந்து நான்வெஜ்ஜை நம்ம எடுத்துக்கிறதும் சரி ரொம்பவே நல்லது. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஆரோக்கியமான உணவுகள் பட்டியலில் எப்போதுமே பச்சை இலை காய்கறிகள் வந்து இடம்பெறும். ஸோ வந்து இந்த மாதிரி க்ரீன் வெஜிடேபிள்ஸ் அப்படின்னாவே வந்து நம்ம நிறைய காய்கறிகள் இருக்குது. ஸோ அதில் வந்து கோஸு, அதுக்கப்புறம் ப்ராகோலி, இந்த மாதிரி பச்சை காய்கறிகள்லாம் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிரம்பி இருக்கு. இது வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா நிறைந்து மட்டும் கிடையாது, நுண்ணூட்ட சத்தும் வைட்டமின் பியும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊட்டச்சத்து வந்து சிறந்த செயல்பாட்டிற்கு வந்து முக்கியமானது மற்றும் நரம்பியல் வலிமையை போக்க உதவுது. இது நரம்புகளில் மீளுருவாக்கத்தை வந்து மேம்படுத்துது. ஸோ பச்சை இலை காய்கறிகளில் சில சிறந்த ஆதாரங்கள் பிராகோலி, அஸ்பார்கஸ் கீரை, காலைக்கீரை போன்றவை இருக்குது. இதை தினமும் வந்து உட்கொள்வது நரம்பியல் வலிமையை வந்து குணப்படுத்த ரொம்பவே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கீரை வகைகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்றை தினமும் எடுத்துக்கோங்க, கண்டினியூஸாக எடுத்துக்க பாருங்கள்.
ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஜிஞ்சர். ஸோ இந்த ஒரு ஜிஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சமையல் அறையில் ஒரு முக்கியமான ஒரு பொதுவான உணவுப் பொருளாகும். ஸோ நாட்டில் விருப்பமான ஒரு பானமான ஒரு டீயில் கூட இந்த ஒரு மூலப்பொருள் வந்து பிரபலமாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ மசாலா பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நரம்பு வலிமையை வந்து குறைக்கும் அலர்ஜி எதிர்ப்பு காரணிகள் இருக்குது. ஸோ பிடிப்புகள் மற்றும் நரம்பியல் எரிச்சல் ஆகியவற்றின் வலி மற்றும் அசௌகரியத்தை குறைக்க இஞ்சி எண்ணெய் வந்து பயன்படுத்தப்படுது. ஸோ உங்களுடைய உணவில் சிறிது இஞ்சி சேர்ப்பது குறிப்பிடத்தக்க வழிகளில் உங்களுக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு நமக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான மக்களால் தினசரி வந்து பால் வந்து உட்கொள்ளப்படுது. குறைந்த கொழுப்புள்ள பால் தேவையான அளவு வந்து கொழுப்புகளை உட்கொள்வது சமப்படுத்தப்படுது. ஸோ இருந்தாலும் உங்களுடைய சேதமடைந்த நரம்புகளை எதிர்த்து போராடக்கூடிய அமினோ அமிலங்களை வந்து சேர்ப்பது உங்களுடைய உணவில் உள்ள ஒரு சூப்பர் ஃபுட் ஆகுது. ஸோ அமினோ அமிலம் வந்து பார்த்திங்கன்னா அசிட்டைல் கார்பனைன் வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுது. இது வந்து நம்மளுடைய உடலில் ஒரு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது மற்றும் ஆரோக்கியமான நரம்பு செல்களை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஆற்றல் மட்டத்தை கணிசமாக அதிகரிக்குது மற்றும் சேதமடைந்த நரம்புகளால் ஏற்படக்கூடிய அந்த வலியையும் வந்து குறைக்குது. ஸோ கண்டிப்பாக நாம் இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் எடுத்துக்கணும். ஸோ மில்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்குவோம். ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் மில்க் ப்ராடக்ட் ஏதாவது வந்து ஆட் பண்ணிக்கலாம். சீஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து கீயாக இருக்கட்டும், மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஃப்ரூட்ஸ் தாங்க. ஸோ வந்து எல்லா இடத்துலையும் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பிளேஸை வந்து பிடிக்கும். ஸோ பழங்கள் வந்து நரம்பியல் வலியை வந்து குணப்படுத்த உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்களில் வளமான ஒரு மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழங்கள் வந்து உங்களுடைய உணவில் சேர்க்கப்பட வேண்டும். வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய வந்து இதில் இருக்குது. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பழத்தை பொறுத்து அவை உங்களுக்கு வந்து போதுமான ஊட்டச்சத்தை அளிக்கும். மேலும் சேதமடைந்த நரம்புகளை மீட்டெடுக்கும். ஸோ நரம்பு சேதத்தை குணப்படுத்தக்கூடிய பழங்கள் போன்ற நரம்புகளுக்கு சிறந்த உணவுகளை வந்து சில ஆப்பிள், பெர்ரி, ஆரஞ்சு மற்றும் திராட்சை இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சிட்ரஸ் பழங்கள் அப்படின்றத விட நீங்கள் எல்லா பழங்களும் பேசிக்காக எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லது தான். ஸோ ரொம்பவே வந்து ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய ஒரு சில பழ வகைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் எழுறீங்களா, ஒரு நாளைக்கு ஆப்பிள், ஒரு நாளைக்கு ஆரஞ்சு, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, அந்த மாதிரி பழங்களை நீங்கள் எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்தையும் தரும். ஸோ நரம்பு மண்டலத்தை பார்த்துக்கோங்க, அல்சமைர் போன்ற நோய்களை தவிருங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம வணக்கம், நன்றி மக்களே.